பரதனும் சத்ருகனும் தவ கோலம் பூண்டு அண்ணன் ராமரை தேடி கங்கை கரையை அடைந்தார்கள். பரதனுடைய படைகள் வருவதைக் கண்டு கோபம் கொண்டு எழுந்தார் லட்சுமணர். ஆனால் பரதனோ ராமரின் திருவடியில் வீழ்ந்து அழுதார். தந்தை நலமாக இருக்கின்றாரா என்று ராமர் கேட்டார். அதற்கு பரதர், தந்தை சத்தியத்தை நிலைநாட்டிவிட்டு விண்ணுலகை சேர்ந்தார் என்ற செய்தியை கூறினார். இச்செய்தியை கேட்ட ராமர் அதிர்ச்சி அடைந்தார். தந்தையரை நினைத்து புலம்பி அழுதார். வசிஷ்டர் ராமரை தேற்றினார். அண்ணா, தாங்கள் அயோத்திக்கு வந்து ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டு ஆட்சி புரிய வேண்டும் என்றார் பரதர். அதற்கு ராமர், தம்பி, நான் 14 ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும் என்பது தந்தையின் கட்டளை. ஆகவே இதை நான் கைவிடக்கூடாது. நான் 14 ஆண்டுகள் கழித்து வந்து அரசு புரிவேன். என் சொல்லை தட்ட வேண்டாம். நீ அயோத்திக்கு சென்று கடமையை செய் என்றார். ராமபிரானிடம் எவ்வளவோ வேண்டிக் கொண்டும் அவர் நாடு திரும்பி ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். வேறு வழியின்றி ராமனுடைய பாதுகைகளை பெற்றுக்கொண்டு ராமரை பலமுறை தொழுதுவிட்டு புறப்பட்டார் பரதர். பாதுகைகளை தன் தலைமேல் வைத்துக் கொண்டு அவரை நமஸ்கரித்து விட்டு சென்றார். அயோத்தியில் அருகில் இருக்கும் நந்தி கிராமத்தில் மணிமண்டபத்தை அமைத்து ராமருடைய பாதுகைகளை வைத்து வழிபட்டார். தினந்தோறும் 1000 மந்திரங்களால் ராமரின் பாதுகைகளுக்கு அர்ச்சனை செய்தும் இடையுறாது ராம பக்தியுடன் தவநெறி தவறாமல் ஆட்சி புரிந்தும் வந்தார் பரதர். ராமர் தம்பி லட்சுமணரோடும் சீதையோடும் தெற்கு நோக்கி பயணித்தார்கள். அவர்கள் நெடுந்தூரம் நடந்து அத்ரி மகரிஷி வாழும் ஆசிரமத்தை அடைந்தார்கள். அத்ரி முனிவர் சப்த ரிஷிகளில் ஒருவர். இவருடைய மனைவி அனுசூயை. அனுசூயை என்றால் பொறாமையற்றவள் என்று பொருள். இவள் கலங்கமில்லாத கற்புக்கரசி ஆவாள். ராமர், லட்சுமணர், சீதை மூவரும் அத்ரி முனிவரை வணங்கினார்கள். தமது ஆசிரமத்திற்கு வந்திருக்கும் இவர்கள் யார் என்பதை கேட்டறிந்த முனிவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அவர்களுக்கு காய்கனிகள் கொடுத்து பசியார செய்தார். முனிவரின் மனைவி சீதையை அன்புடன் தழுவி, ஜனக மகராஜரின் குமாரியாகிய நீ மரவுரியுடன் கணவனை பிரிய முடியாமல் கானகத்துக்கு வந்துள்ளாய். நீ கற்புகரசி ஆவாய். அணிகலன்கள் இல்லாமல் வெறுமையுடன் இருக்கின்றாயே. நீ ஒரு சுமங்கலி பெண்ணாதலால் அணிகலன்கள் இல்லாமல் இருக்கக்கூடாது. இதோ இவை என்னுடைய அணிகலன்கள். நீ என் மருமகள் முறை ஆவாய். ஆதலால் இந்த அணிகலன்களை அணிந்து கொள் என்று அன்புடன் கூறி அணிகலன்களை நிரம்ப சீதைக்கு அணிவித்தாள். மகளே, கானகத்தில் இருக்கும் நீ என்றாவது ஒரு நாள் உன் கணவனை பிரிந்திருக்கக்கூடும். உனக்கு பசி எடுக்காத வரத்தை நான் அருள்கிறேன். உன் புகழ் வாழ்க என்று கூறி அருள் புரிந்தாள் அனுசூயை. ராமர், லட்சுமணர், சீதை மூவரும் அத்ரி முனிவரின் ஆசிரமத்தில் ஓரிரவு தங்கினார்கள். மறுநாள் காலை அவர்கள் முனிவரை வணங்கிவிட்டு தண்டகவனத்தை நோக்கி புறப்பட்டனர். தண்டகவனத்தில் இச்சுவாகு மன்னனின் மகன்களில் ஒருவன்தான் தண்டன். தண்டன் தீய குணங்கள் நிறைந்தவன். எனவே மன்னன் தண்டனை நாட்டை விட்டு வெளியேற்றிவிட்டார். பிறகு அவன் தென்னாடு சென்று அங்கே ஓர் பகுதியை பிடித்துக் கொண்டு ஆட்சி புரிந்து வந்தான்.
அங்கு அசுர குருவான சுக்கராச்சாரியாரின் மகளை தகாத வழியில் காதலித்தான். அதனை அறிந்த முனிவர் தண்டன் அழியவும் நாடு பாழாகவும் சபித்தார். அதனால் அந்த தேசம் காடாக மாறி தண்டகவனம் என பெயர் பெற்றது. அங்கே விராதன் என்ற கொடிய அரக்கன் ஒருவன் ராமர், லட்சுமணர், சீதை முன்பு வந்து நின்றான். அவன் ராம லட்சுமணரை கொன்று தின்னும் நோக்கத்தில் அங்கு வந்து நின்றான். சீதையை கண்டவுடன் அவனுக்கு சீதை மீது காதல் ஏற்பட்டது. இவள் என்ன அழகு! இதுவரை நான் இவ்வளவு அழகை கண்டதில்லை. தங்க சிலை போல் உள்ளாள் என கூறி சீதையை கவர்ந்து விண்ணில் பறந்து சென்றான். திடீரென்று வந்த ஒரு அரக்கன் சீதையை தூக்கிச் சென்றதும் ராமனும் லட்சுமணரும் திகைத்தனர். அவர்களின் கோபம் தலைத்தோங்க தங்கள் வில்லை எடுத்து நாணை பூட்டி விராதனை கூவி அழைத்து, அடே அற்பனே, இப்படியொரு வஞ்சகம் செய்துவிட்டு எங்கே போகிறாய்? திரும்பு என்றார்கள். விராதனோ, ஓய் மனிதர்களே, பிரம்மதேவன் அளித்துள்ள வரத்தினால் எனக்கு எந்த ஆயுதங்களாலும் மரணம் ஏற்படாது. இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆயுதமில்லாமலே அழிக்கும் ஆற்றல் படைத்தவன் நான். இந்த அழகியை எனக்கு அளித்த நன்றி கடனுக்காக உங்கள் உயிரை விட்டு விடுகிறேன். போனால் போகிறது, உங்களுக்கு உயிர் பிச்சை அளிக்கிறேன். இந்த பெண்ணை என்னிடம் விட்டுவிட்டு உயிர் பிழைத்து ஓடிவிடுங்கள் என்றான். ராமர் தன் வில்லின் நாணை இழுத்து ஒரு பேரொலியை எழுப்பினார். அவ்வொலி ஏழு உலகங்களும் அஞ்சும் வண்ணம் ஒலித்தது. சீதை அவ்வரக்கன் பிடியில் கதறிக் கொண்டிருந்தாள். சீதையை கீழே விட்டுவிட்டு அவ்வரக்கன் மிகுந்த கோபத்துடன் தன் கையிலிருந்த கொடிய சூலத்தை ராமர் மீது வீசினான். அவன் வீசிய அந்த சூலாயுதத்தால் அனைத்துலகங்களும் அஞ்சி நடுங்கியது. அந்த சூலாயுதம் மின்னலை போல் ராமரின் மார்பை நோக்கி வந்து கொண்டிருந்தது. ராமன் தன் கோதண்டத்தில் இருந்து ஓர் அம்பை பூட்டி அந்த அரக்கன் வீசிய சூலத்தின் மேல் எய்தினார். அந்த சூலம் இரண்டாக உடைந்து பூமியின் எல்லையில் போய் விழுந்தது. இதனால் அரக்கனின் கோபம் மேலும் அதிகமானது. அவ்வரக்கன் மலைகளையெல்லாம் வேரோடு பிடுங்கி ராமர் மீது எறிந்தான். ராமர் ஒன்றன் பின் ஒன்றாக வரும் மலைகளை தன் வாளியால் அடித்து அவை மீண்டும் அவ்வரக்கன் மீதே விழும்படி செய்தார். காயங்களால் புண்பட்ட உடலோடு விராதன் ஒரு பெரிய மரத்தை பிடுங்கி ராமன் மீது வீசினான். ராமர் 12 அம்புகளை ஏவி அந்த மரத்தை துண்டு துண்டாக்கி கீழே தள்ளிவிட்டு மேலும் 12 அம்புகளை அவ்வரக்கனின் உடலின் பாகங்களிலும் உட்புகுமாறு செலுத்தினார். அவன் கோபத்துடன் காட்டு பன்றி போல் தன் உடலை உதறினான். அவன் உடலில் அம்பு துளைத்த இடங்களில் இரத்தம் ஆறு போல் பெருக்கெடுத்து ஓடியது. இவன் சாகா வரம் பெற்றவன் என்பதால் எந்த ஆயுதத்திற்கும் இவன் சாகவில்லை. அதனால் இவனின் கரங்களை வெட்டிவிடுவோம் என்று ராமனும் லட்சுமணரும் முடிவு செய்து தங்கள் உடைவாளை எடுத்து அவன் தோளை பார்த்து வீசினார்கள். மிகவும் கோபமடைந்த அவ்வரக்கன் அவர்களை அப்படியே அழுத்தி பிடித்து கொண்டு வானத்தில் பறந்து சென்றான். ராமலட்சுமணரும் வானத்தில் பறப்பதை பார்த்து தரையிலிருந்த சீதையின் மனம் துடிதுடித்தது.
அரக்கனே, அவர்களை விட்டுவிடு, என்னை வேண்டுமானால் உண்டு கொள் என கூறி கதறி அழுதாள். இதனை கண்ட லட்சுமணர் ராமரிடம், அன்னை மிகவும் மனம் வருந்துகிறார், தாங்கள் இவனிடம் இப்படி விளையாடலாமா? இவன் கதையை இப்போதே முடியுங்கள் அண்ணா என்று கூறினான். லட்சுமணா, இவனை கொல்வது எனக்கு ஒரு பொருட்டே அல்ல என்று சொல்லிக்கொண்டே தன் காலால் அந்த அரக்கனை எட்டி உதைத்தார். அவ்வரக்கன் உடனே கீழே விழுந்தான். வாளால் அவன் தோள்கள் இரண்டையும் வெட்டி வீழ்த்தினார். அவ்வரக்கன் கோபத்தால் தாக்குவதற்கு ஓடிவர, லட்சுமணா, இவனை உயிருடன் பூமிக்கடியில் புதைத்து விடுவோம் என்று ராமர் கூறினார். உடனே லட்சுமணன் பெரிய குழி ஒன்றை தோண்டி அவ்வரக்கனை ராமர் காலால் உந்தி தள்ளினான். அவன் அந்த குழியில் வீழ்ந்து புதைந்து போனான். எந்த ஆயுதத்தாலும் அழிக்க முடியாத விராதன் கடைசியில் உயிருடன் புதைக்கப்பட்டு மூச்சு திணறி இறந்தான். விராதன் ஒரு கந்தர்வனாக இருந்தவன். குபேரரிட்ட சாபத்தினால் கொடிய அரக்கனாக பிறவி எடுத்தான். ராமர் காலால் உதைப்பட்டதும் அவனுக்கு இருந்த சாபம் நீங்கி அவனுடைய பழைய கந்தர்வ உடல் அவனுக்கு கிடைக்கப் பெற்றது. அந்த கந்தர்வன் ராமபிரான் திருவடியில் வீழ்ந்து பணிந்து வணங்கினான். ராமா, உனது திருவடி என் மீது பட்டதால் என் வினைகளெல்லாம் தீர்ந்து பிறவிகடல் கடந்தேன் என்றான். நீ எப்படி அரக்கனாக உருவெடுத்தாய் என்று ராமர் கேட்டார். அதற்கு விராதன், ராமா, நான் விண்ணுலகில் குபேரனது ஆட்சிக்கு உட்பட்டவன். தும்புர் எனும் கந்தர்வனாக விண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருந்தேன். தேவலோகத்தில் ரம்பை என்னும் பெண்ணின் மீது காதல் கொண்டு அவளோடு கூடினேன். இதை கண்ட குபேரர் என்னை அரக்கனாக பிறக்கும்படி சாபமிட்டார். நான் செய்த தவறுக்காக வருந்தி எனக்கு சாப விமோசனம் தர வேண்டினேன். குபேரர், நீ ராமனின் காலடிப்பட்டு சாப விமோசனம் பெறுவாய் என்றார். அன்று முதல் இன்று வரை நான் தீய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தேன். தங்களின் பொற்பாதம் என்மேல் பட்டதும் சாபம் நீங்க பெற்றேன் என்றான் விராதன். ராமபெருமானே, நான் இதுவரை செய்த தவறுகளையெல்லாம் மன்னித்து பொறுத்தருள்வாயாக என்று சொல்லி கந்தர்வன் விண்ணுலகிற்குச் சென்றான். பிறகு மூவரும் அங்கிருந்து புறப்பட்டு தண்டகவனத்தை அடைந்தனர். தண்டகவனத்தில் அரக்கர்களின் தொல்லைகளால் அவதியுற்று வரும் முனிவர்களுக்கு ராமனின் வரவு மகிழ்ச்சியை அளித்தது. அனைவரும் ஒன்று சேர்ந்து ராமனை காண சென்றனர். ராமரின் தோற்றத்தைக் கண்டு மெய்மறந்து நின்றனர். முனிவர்கள் மூவரையும் அழகிய ஓர் ஆசிரமத்துக்கு அழைத்துச் சென்றனர். முனிவர்கள் ராமனிடம், ராமா, இனி நீங்கள் இங்கேயே தங்க வேண்டும் என கூட்டுக் கொண்டனர். அன்று இரவு முனிவர்கள் அவரவரிடம் சென்று தங்கினர். மறுநாள் முனிவர்கள் அனைவரும் கூட்டமாக வந்து ராமனை தரிசித்தனர். முனிவர்களே, உங்களின் குறை என்ன என்று ராமர் கேட்டார். முனிவர்கள், ராமா, இரக்க உணர்வு சிறிதும் இல்லாத அரக்கர்கள் இருக்கிறார்கள். இங்கே அவர்கள் செய்கின்ற அநியாயங்கள் காரணமாக அறநெறி துறந்தோம், தவச்செயல் நீத்தோம், புலி வாழும் காட்டில் வாழ்கின்ற மான்களைப் போல் ஆனோம். எங்களுக்கு நற்கதி கிடைக்குமா? அரக்கர்கள் செய்யும் கொடுமையை இந்திரனிடம் சென்று முறையிடலாம் என்றால் அவனோ அரக்கர்களுக்கு பணிவிடை செய்பவனாக இருக்கிறான்.
பிறகு நாங்கள் யாரிடம் சென்று முறையிடுவது? நாங்கள் செய்த தவத்தின் பயனாக தான் இப்போது நீ இங்கே வந்திருக்கிறாய். ராமா, சூரியனைப் போல நீ வந்திருக்கிறாய். எங்கள் வாழ்வில் சூழ்ந்திருக்கும் இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வர வேண்டும். எங்கள் துயரங்கள் நீங்க வேண்டும் என்று வேண்டினர். ராமர் முனிவர்களை தேற்றி, கவலையை விடுங்கள், உங்களுக்கு இடர் புரிபவர் யாராயினும் அவர்கள் வேறு அண்டத்திற்கு சென்று ஒளிந்து கொண்டாலும் அவர்களை நான் விடமாட்டேன். அவர்கள் என் அம்புக்கு இரையாவது நிச்சயம். பயப்பட வேண்டாம் என்றார். முனிவர்களே, என் தந்தை இறந்ததும், என் தாய்மார்கள் துன்பமடைந்ததும், என் தம்பி என்னுடன் கஷ்டப்படுவதும், என் நகரத்து மக்கள் துன்பமடைந்ததும், நான் வனம் செல்ல நேர்ந்ததும் நான் செய்த புண்ணியத்தின் பலன் என்றே நினைக்கிறேன். இவ்வாறு ராமர் சொன்னதும் முனிவர்கள், ராமா, அப்படியென்றால் உன் வனவாசம் முடியும் வரை நீ இங்கேயே தங்கி எங்கள் துன்பங்களை நீக்கி வாழ வழி செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்கள். அடுத்த பதிவில் காதல் கொண்ட சூர்பனகையை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் மற்றும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.